Hey guys, welcome to our channel. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன டாபிக் பற்றி பார்க்க போகிறோன்னா, பிரபஞ்சத்துடைய 5 அறிகுறிகளை பற்றி பார்க்க போகிறோம். நீங்கள் manifestation பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா பிரபஞ்சம் உங்களுக்கு எப்படி வேலை செய்யுது, இந்த பிரபஞ்சத்துடைய வழிகள் எப்படி இருக்கும், அதை பற்றி பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு நீங்கள் இதான் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துக்கிட்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளாடி போகலாம். ஒரு விஷயம் உங்களுக்கு வேணும் அப்படின்னு நீங்கள் manifestation பண்ணிகிட்டே இருக்கீங்க அப்படின்னா இந்த சைன் எல்லாமே உங்களுக்கு பொருந்தும். ஃபஸ்ட்டு அறிகுறி என்ன அப்படின்னா, நீங்கள் யார் அப்படிங்கிறத பிரபஞ்சம் தான் முடிவு பண்ணுது. அதாவது இப்போ ஒரு விஷயம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் manifestation பண்ணுறீங்க, பிரபஞ்சத்தை நீங்கள் தேடி போகிறீங்க அப்படின்னா பிரபஞ்சம் முதல்ல உங்களை தேடி வந்திருக்கு. உங்களை பிரபஞ்சம் தேடி வந்தனால தான் உங்களுக்கு இந்த manifestation என்ன, லா ஆஃப் அட்ராக்ஷன்னா என்ன அப்படிங்கிறத உங்களுக்கு புரிய வச்சிருக்கு. அதாவது இந்த பிரபஞ்சம்தான் நீங்கள் யார், எதுக்காக வந்திருக்கீங்க, உன்னுடைய கோல் என்ன அப்படிங்கிறத உங்களுக்கு உணர்த்துறதுக்காக பிரபஞ்சம் உங்களை வந்து முடிவு செய்யும். செகண்ட் அறிகுறி என்ன அப்படின்னா, நீங்கள் இப்போ manifestation பண்ணுறீங்க, இல்லை உங்களுக்கு ஒரு விஷயம் வேணும் அப்படின்னு பிரபஞ்சத்துக்கிட்ட நீங்கள் கேட்டுக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னா பிரபஞ்சம் வந்து அதை உங்களுக்கு வந்து சொல்லாது. அதாவது நீ இதை எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு பிரபஞ்சம் வந்து சொல்லாது. ஆனால் நீங்கள் கேட்குறீங்க பார்த்தீங்களா, கேட்குறதுக்கு பிரபஞ்சம் வந்து உங்களுக்கு என்ன வேணுமோ அந்த விஷயங்களை எல்லாத்தையுமே வந்து ஏற்பாடு செய்யும். அதாவது நீங்கள் சின்ன சின்ன விஷயங்கள் கேட்டாலும் அதையும் உங்களுக்கு வந்து உடனே நடத்தி கொடுக்கும். அது மட்டும் கிடையாது, உங்கள் வாழ்க்கையில் வந்து என்ன வேணுமோ அது எல்லாத்தையுமே வந்து உங்களுக்கு கொடுப்பாங்க பிரபஞ்சம். நீங்கள் பிரபஞ்சத்தை வந்து முழுமையாக நம்பி பிரபஞ்சத்தை நீங்கள் வந்து பற்றிட்டீங்க அப்படின்னா, அதாவது பிரபஞ்சத்தை விடாமல் கெட்டியாக பிடிச்சிட்டிங்க அப்படின்னா பிரபஞ்சம் உங்களுக்கு தேவையான எல்லாத்தையுமே உங்களுக்காக செய்வாங்க. மூணாவது அறிகுறி என்ன அப்படின்னா, நீங்கள் நம்பிக்கை வச்சு ஒரு ஸ்டெப்பு எடுத்து வைக்கணும். நீங்கள் நம்பிக்கை வைக்காமல் சாப்பிட்டுட்டு தூங்கிக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் நினச்சது உங்களுக்கு நடக்காது. இப்போ உங்களுக்கு பணம் தேவை அப்படின்னா பணத்தை சம்பாதிக்கிறதுக்காக ஏதாவது ஒரு ஸ்டெப் நீங்கள் எடுத்து வைக்கணும்ல, இந்த பிரபஞ்சத்துக்கு வந்து நீங்கள் உணர்த்தணும்ல, எனக்கு இது தேவை இருக்குது அப்படின்னு. அப்போ பிரபஞ்சம் புரிஞ்சுக்கும், ஓகே இவங்களுக்கு இது தேவை இருக்குது, நம்ம இதை அவங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கான வழிகளை வந்து உங்களுக்கு ஈஸியாக பண்ணி கொடுப்பாங்க. அப்போ நீங்கள் அதுக்கான ஸ்டெப் ஒரு ஸ்டெப் எடுத்து வச்சிங்க அப்படின்னா அடுத்த ஸ்டெப் எல்லாத்தையுமே வந்து பிரபஞ்சம்தான் நடத்தும். அது ஒரு மேனிஃபெஸ்டேஷனில் வந்து நீங்கள் என்ன கேட்டாலும் சரி, ரிலேஷன்ஷிப்பாக இருக்கட்டும், பணமாக இருக்கட்டும், வேலையாக இருக்கட்டும், இல்லை உங்களுக்கு கார் வேணுமா, இல்லை வந்து உங்களுக்கு வந்து வீடு வேணுமா, இந்த மாதிரி உங்களுக்கு என்ன தேவை இருக்கோ அது வேணும் அப்படிங்கிறத வந்து பிரபஞ்சத்துக்கு முதல்ல நீங்கள் காட்டணும், சரியா? அதுக்குன்னு ஒரு ஸ்டெப்பை வந்து நீங்கள் எடுத்து வைக்கணும். இப்போ உங்களுக்கு கார் வேணும், அதுக்கு பணம் இல்லை, நீங்கள் சும்மா ஷோரூமுக்கு போயிட்டு வந்து அந்த கார் நீங்கள் பாருங்கள், தொட்டு பாருங்கள், உணருங்க. இந்த மாதிரி நீங்கள் செய்கிறப்ப ஓகே பிரபஞ்சத்துக்கு தெரியும் இதை நீங்கள் கேட்குறீங்க, இது உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பிரபஞ்சம் அதை அடையிறதுக்கான வழிகளை வந்து உங்களுக்கு காமிச்சிக்கிட்டே இருப்பாங்க. வழிகள் உங்களுக்கு காமிக்கிறாங்க அப்படின்னா டைரெக்டாக வந்து பிரபஞ்சம் வந்து உங்களுக்கு காமிக்காது, ஏதாச்சும் ஒரு வே வந்து கொடுப்பாங்க. அதை நீங்கள் கவனமாக நீங்கள் பார்த்துட்டு அந்த ஸ்டெப்பை பிடிச்சி போயிட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக நீங்கள் நினச்சதை வந்து அடைவீங்க. அதுதான் பிரபஞ்சம் உங்களுக்கு சொல்கிறது. நீங்கள் நம்பிக்கை வச்சு ஒரு ஸ்டெப் எடுத்து வச்சிங்க அப்படின்னா நான் வந்து உனக்காக வந்து நிற்பேன் அப்படிங்கிறத. உங்களுக்கு இதில் டவுட் இருக்கா, அந்த ஸ்டெப் நான் எப்படி எடுத்து வைக்கிறதுன்னு எனக்கு தெரிய மாட்டேங்குது அப்படின்னு. உங்களுக்கு பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்னா உங்களுக்கு என்ன பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கோ அது ரிலேட்டடாக வந்து தேடுங்க, அது ரிலேட்டடாக அதிகமாக படிங்க, மற்றவங்க கிட்ட வந்து சஜஷன் கேளுங்க. இந்த மாதிரி தீவிரமாக நீங்கள் இறங்க இறங்க பிரபஞ்சத்துக்கு புரிஞ்சிடும், ஓகே நீங்கள் இதை தான் தேடுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த வழிகளை வந்து உங்களுக்கு எளிமையாக்கி கொடுப்பாங்க. அதே மாதிரி தான் வேலை வேணுமா, அதுக்கான வேலைகளை வந்து நீங்கள் தேடணும், இன்டர்வியூ அட்டன் பண்ணணும், அது ரிலேட்டடாக வந்து கம்பெனிஸ் எல்லாமே நீங்கள் பார்க்கணும். சரியா? இந்த மாதிரி பார்க்குறப்ப வந்து பிரபஞ்சத்துக்கு புரிஞ்சிடும், ஓகே நீங்கள் இதை கேட்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு வழிகளை காமிப்பாங்க. இந்த மாதிரி தான் நீங்கள் முதல்ல ஒரு ஸ்டெப் எடுத்து வைக்கணும்னு சொல்கிறது. நாலாவது அறிகுறி என்ன அப்படின்னா, நீங்கள் கேட்ட விஷயத்தை வந்து பிரபஞ்சம் உடனே உங்களுக்கு கொடுக்காது. சில விஷயங்களை வந்து பார்த்திங்கன்னா உடனுக்குடன் உங்களுக்கு நடத்தி கொடுப்பாங்க. சில விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் தாமதமாகும். ஒரு ரிலேஷன்ஷிப்பாக இருக்கட்டும், அதை நீங்கள் அட்ராக்ட் பண்ணணும் அப்படின்னா உங்கள் பர்சனை விடையுமே உங்கள் எனர்ஜி அதிகமாக இருக்கணும். சரி, அப்படி இருந்தால் தான் அந்த டக்குன்னு உங்களுக்கு நடக்கும். சில நேரங்களில் சில தடைகளை வந்து பிரபஞ்சம் உங்களுக்கு கொடுப்பாங்க. தடைகள் வருது அப்படின்னா அதுதான் பிரபஞ்சத்திற்கான வழி. அதாவது தடைகள் வரும், தடைகள் வர வர நீங்கள் விழாமல் திருப்பி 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 அடுத்தடுத்து முயற்சிக்கணும். முயற்சிகள் பண்ண பண்ண உங்களுக்கு வந்த ஐடியாஸை விடையுமே இன்னுமே பெட்டரான ஐடியாஸ் உங்களுக்கு பிரபஞ்சம் வந்து கொடுப்பாங்க. அதாவது தடை வருது அப்படின்னு நீங்கள் சோர்ந்து போய் விடக்கூடாது. தடை வருது அப்படின்னா அது பிரபஞ்சத்துக்கான வழிகளில் ஒன்று. முதல்ல அதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். லாஸ்ட் அறிகுறி என்னென்னு தான் பார்க்க போகிறோம். சில நேரங்களில் வந்து திடீர்னு உங்களுக்கு சில புது புது ஐடியாஸ் எல்லாமே உங்கள் மனசில் வரும். சரியா? இப்போ நீங்கள் ஏதாவது வேலை செய்யணும்னு நினச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னா அது எப்படி ஆரம்பிக்கிறதுன்னு தெரியலை, இல்லை அதுக்கான வே கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னா டக்குன்னு மனசில் வந்து உங்களுக்கான ஆன்சர் வந்து கிடச்சிரும். அந்த ஆன்சரை வந்து உடனே நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க, இல்லை உடனே செயல்படுத்துங்க. கொஞ்ச நேரம் கழித்து அதை வந்து மறந்து போகும். அப்படி இல்லைன்னா அதுக்கான வே வந்து உங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக மாறின மாதிரி இருக்குது. இந்த மாதிரியெல்லாம் ஆகும். ஆனால் பிரபஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா சின்ன கிண்டு தான் கொடுப்பாங்க மனசில். மனமே உங்களுக்கு பதிலை கொடுக்கும். அதை நீங்கள் கரெக்டாக நோட் பண்ணிக்கணும். நீங்கள் கேட்கக்கூடிய பதில்கள் எல்லாமே உங்களுக்கு கனவுகள் மூலம் வெளிப்படும். அப்படி இல்லைன்னா வந்து அமைதியாக இருக்கிறப்ப உங்கள் மனசு அந்த பதிலை கொடுக்கும். இல்லை நீங்கள் டிவி பார்த்துட்ருக்கீங்க, சோஷியல் மீடியாவில் ஏதாச்சும் ஒன்று பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கான பதில் வந்து அது வழி உங்களுக்கு கிடைக்கும். இல்லை யாருன்னே தெரியாத சில நபர்கள் மூலம் உங்களுக்கு கிடைக்கும். இல்லை உங்கள் நண்பர்கள் ஏதாவது யதார்த்தமாக பேசுவாங்க, அதில் அதுக்கான ஆன்சர் இருக்கும். இந்த மாதிரி தான் நீங்கள் தேடக்கூடிய பதில் வந்து உங்களுக்கு கிடைக்கும். உங்களுடைய manifestation வந்து எதுவுமே ஒர்க் ஆக மாட்டேங்குது, லைஃப்பில் வந்து ஃபெயில் ஆகிக்கிட்டே இருக்கேன் அப்படின்னா நிச்சயமாக இந்த வீடியோ நீங்கள் பாருங்கள். பிரபஞ்சம் உங்களுக்கு உணர்த்தக்கூடிய இந்த 5 அறிகுறிகளை நிச்சயமாக நீங்கள் தெரிஞ்சு வச்சுருக்கணும். இதை தெரிஞ்சிட்டிங்க அப்படின்னா அடுத்தடுத்த ஸ்டெப்புக்கு வந்து நீங்கள் போகிறப்ப வந்து அதை உணர்ந்து நீங்கள் செயல்படுவீங்க.
ஓகே காய்ஸ், இந்த வீடியோவை தேவைப்படுற உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கும் இது உபயோகமாக இருக்கும். இன்னும் நிறைய வீடியோஸ், புது புது டெக்னிக்ஸ் எல்லாமே நம்ம சேனலில் அப்லோட் ஆகிட்டே இருக்கும். மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு வீடியோ பதிவில் சந்திக்கலாம். நன்றி.